Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி வந்து நம்ம K M Sarees வந்திருக்கோங்க. K M Sarees மொத்த வியாபாரிகளுக்கான கடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஏ டு பி ஆப்போசிட்டில் சந்தில் வந்து உங்களுக்கு K M Sarees இருக்குது. விளக்குத்தூண் வந்துட்டீங்க அப்படின்னாலே ஏ டு பி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஏ டு பி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம K M Sarees இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன் கடை வந்து இதுக்குள்ளே ஃபுல்லாக காட்டன் கடை இல்லைங்க, காட்டன் கடல்னு சொல்லலாம். ஸோ பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஃபேன்சி சாரீஸ்க்குலாம் ஒரு கடை இதுக்குள்ளே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸு, உள்பாவடைகள், ப்ளவுஸு, பிட்டு துணி எல்லாமே இங்கே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறது காட்டன் கலெக்ஷன்ஸுங்க. இங்கே வந்து பூனம் சாரீஸ், கிரேப் சாரீஸ், இளம்பிள்ளை கலெக்ஷன், பட்டு சாரீ, அப்புறம் காட்டன், சில்க் காட்டன் அப்படின்னு எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. மா மவு சில்க் எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க இங்கே வந்து நம்ம வந்து காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது காட்டன் கடை கிடையாதுங்க, காட்டன் கடல். அந்த மாதிரி அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே இடத்துலேயே நீங்கள் பார்த்துடலாம். ஸோ உள்ளே வந்து போகும்போதே உங்களுக்கு நான் காட்டுறேன் கடை எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் சாரீஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல பார்த்துடலாம். இங்கே வந்து காட்டனில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் டைப்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம அவங்கள்ட்ட கேட்கலாம் டேரெக்டாகவே. இங்கே பாருங்கள், அது ஒரு கடல் கடை கிடையாது, கடல் அப்படின்ற மாதிரி அவ்வளோ காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க என்ன வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத அவங்கள்ட்டே சொல் கே கேட்கலாம். சொல்லுங்கண்ணா.
மைக் தேவையில்லையா?
ஆ, நீங்கள் பேசலாம், கிளியராக கேட்கும்.
ஓகே ஓகே மக்களே, நம்ம K M Sareesல காட்டன் சாரீக்குன்னு தனியாகவே செக்ஷன் வச்சிருக்கோம். ஸோ இந்த செக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா Madurai Sungudi cotton, Chettinad cotton, Aruppukottai, Erode, Kovai cotton, இந்த மாதிரி எல்லா வகையான காட்டன் சாரீஸும் ஒரே இடத்துல கிடைக்கும். ஸோ நமக்கு அந்த மாதிரியான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மதுரை சுங்கடி காட்டன்.
சுங்கடி காட்டன்
ஆமாம், இதுதான் சுங்கடி காட்டன். உங்களுக்கு டபுள் சைட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் முந்தியோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோர் தென் பன்னெண்டு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு டிசைன்ஸ் வரும். இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதான் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இரநூத்தி தொண்ணூறுலேருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், மதுரை சுங்கடி காட்டன். இதில் நிறைய டிசைன்ஸ் வருது உங்களுக்கு. ஸோ கலர் பேட்டர்ன் நிறைய மாறும் இந்த மாதிரி.
மதுரை சுங்கடி
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முந்தி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தியாக வந்துடும்
ஜரி பார்டரோட.
இந்த மாதிரி. ஆமாம், ஸோ சீர் முந்தி செல்ஃப் டிசைனில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும்.
ஓகே
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா சுங்குடி ஸ்பெஷலுங்கிறது ஜரி பார்டர் இல்லாமல் வரக்கூடிய சாரீஸ் இது.
ஓகே, ஜரி இல்லாமல் எதிர்பார்ப்பாங்க மக்கள், அவங்களுக்கானது.
ஸோ இதில் வந்து ஆமாம், இதில் வந்து ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு, கலம்கரி டிசைன், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வரும் உங்களுக்கு.
கலம்காரி
செல்ஃப் டிசைன், கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். எல்லாம் பாருங்க, செல்ஃப் டிசைன்லேயே வரும்.
இதெல்லாம் ரேட் எவ்வளோண்ணே?
இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
முந்நூற்றி எண்பதுலேருந்தே கிடைக்கிது.
So light and dark chart. இது வந்து இது செல்ஃப் டிசைன்லேயே கிடைக்கும்.
ம் ஓகே,
இதில் பார்டர் வந்து டார்க் பார்டர் வேணாலும் இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி லைட் அண்ட் டார்க் பார்டர் டார்க்காக வரும்.
பார்டர் மட்டும் டார்க் ஷேடில் வருது.
ஸோ இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கும் உங்களுக்கு. டிசைன்ஸ் நிறையா இருக்குது இதில்.
ம் ஓகே,
அதே மாதிரி வாயில் சரியில்லை, இப்போ கோயிலுக்கு தேவையான அந்த கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
கோயில் கலெக்ஷன்ஸ் வாயில் சாரீலாம் அஞ்சரை மீட்ரு.
ஆமாம், கோயிலில் ஒரு அஞ்சரை மீட்டர் சாரீஸில் வரும் உங்களுக்கு.
ஓகே
ஆ சாரீஸ் வரும். சிகப்பில், அதே மஞ்சளில் பச்சை பார்ட்ரு, மஞ்சளில் சிகப்பு பார்ட்ரு.
ஓகே.
ஸோ இது எல்லாமே ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சிலேருந்தே உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி.
ஓ, டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்குது.
ஆ ஸோ இதே இது சுங்கடியில் உங்களுக்கு வேணும்னா இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஸ்டார்டிங் வரும். சிகப்பில் மஞ்சள் பார்ட்ரு, அதே மாதிரி சிகப்பில் பச்சை பார்ட்ரு டூ நைன்ட்டி ஃபைவ்.
ஓகே, டூ நைன்ட்டிலேருந்து இருக்குது.
இது மட்டும் கொஞ்சம் கூட வரும்.
ஏன்னா ஜரி வரனால இது two ninety five.
ஆமாம், so இந்த பச்சை பார்டர் காட்டி வரும்.
Okay
இதில் மஞ்சள் வேணாலும் மஞ்சள் கிடைக்கும் உங்களுக்கு.
okay ஓகே.
இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு.
ஆ நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாந்தினி காட்டன் இது, சுங்கடி பாந்தினி இது.
ஓகே,
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு.
முந்நூற்றி எண்பது தான்.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஒயிட் பார்டர்லேயும் வரும் உங்களுக்கு, கலர் பார்டராகவும் கிடைக்கும் இந்த மாதிரி பாந்தினியில்.
ஓகே, முந்நூற்றி எண்பது.
ஸோ இது வந்து ஜரி இந்த பேட்டுக்கரையோடு உங்களுக்கு வரும் பாந்தினி டிசைன்ஸ். இதில் நிறையா இருக்குது கலர்ஸு.
ஓகே. ம்
ஸோ அங்கிட்டு சுங்குடி நிறைய நம்ம வச்சுருக்கோம். டிசைன் பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா பப்பாளி காட்டன் சொல்கிறது நம்ம கடையோட வந்து ஃபேவரேட்டான ஒரு சாரீஸ் இது. ரொம்ப சாஃப்ட் ஃபினிஷிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அஞ்சரை மீட்டர் சாரீஸில் வந்துடும் உங்களுக்கு. இது ப்ளவுஸ் வராது, அஞ்சரை மீட்டர் சாரீஸ் தான்.
ப்ளவுஸ் வராது என்னென்ன? அஞ்சரை மீட்ரு சாரீ மட்டும்.
இதில் செல்ஃப் டிசைன் வரும், கான்ட்ராஸ்ட் பார்டரோடையும் வரும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில்.
பப்பாளி காட்டன் பயங்கர சாஃப்டாக இருக்கும்.
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நல்லா மூவிங் ஆகிற ஒரு கலெக்ஷன் அது.
ஓகே Okay.
டிசைன்ஸ் நிறையா இருக்குது இதில். Light D light and dark shirt நிறைய டிசைன்ஸ் நிறையா இருக்குது.
ஸோ இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் டீச்சர்ஸ் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா உங்களுக்கு கிடைக்கும். த்ரீ நைன்ட்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாந்தினி டிசைன்லேயே சாஃப்ட் இது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கூடிய சாஃப்ட் டிசைன்ஸ் இது. இது மல்மல் ஃபினிஷிங்லேயே வரும்.
ஓ, மல்மல் ஃபினிஷிங்லேயே வருது. இது எவ்வளோண்ணே?
ஸோ முந்நூற்றி தொண்ணூறு தான் இதுவுமே.
முந்நூற்றி தொண்ணூறு தான்.
அஞ்சரை மீட்டர் சாரீஸ் வித்தவுட் ப்ளவுஸில் வரும் உங்களுக்கு.
ஓகே
பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோடய வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
அதில் வந்து ஹேண்ட் பிளாக் பண்ண அது பிரிண்டட் டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம்
முந்தி கான்ட்ராஸ்டாக தான் வரும் இதில்.
ம் ஓகே.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது இது இப்போ சுங்கடியிலேயே உங்களுக்கு த்ரீ டி டிசைனில் வந்திருக்கு.
த்ரீ டி டிசைனில் சுங்கடி சாரீ. ஓகே.
ஆமாம், ஜரி பார்டரோட கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ப்ளவுஸோடு வருது.
ஆமாம், இது ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபது ரூபா ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
ஓ, சிக்ஸ் செவன்ட்டி.
ஸோ பியூர் காட்டன். ஆமாம்,
பியோர் காட்டன்லேயே உங்களுக்கு ஜரியோடு வந்திருக்கு. புது.
ஸோ டிசைன்ஸ் இதில் ரெண்டு டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் பத்து கலர் வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது முந்தி பகுதி. ப்ளவுஸுமே அதே பேட்டர்னாக வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸுமே இந்த மாதிரி இது ப்ளவுஸ் பகுதி இது.
ம் ஓகே.
ஸோ இதில் கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
ம் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ட்ரெண்டு கலெக்ஷன்.
ஆமாம், இதெல்லாம் புதுசாக இப்போ லேண்ட் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்கிறது எல்லாமே.
ஓகே.
டிசைன்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. பிங்க்கில் இருக்குது, இந்த பூரா அதுதான் க்ரீன் ஷர்ட்டு. ரெண்டு டிசைன்ஸ்னால் அது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன் பேட்டர்ன், டைமண்ட் டிசைன் மாதிரி வரும்.
ம், டைமண்ட் டிசைன். ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன், புது புது கலெக்ஷனாக வந்திருக்கு. இது ப்ளவுஸோட வரக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்குறது ப்ளைன் சாரீஸ். இது இது மயூரி பிளைன் சொல்கிறது இது.
ம்.
இதில் சின்ன பார்டரில் உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வரும். கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பல்லு.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோண்ணே?
இது நானூறுரூபா தான் நம்ம கொடுத்துட்ருக்கிறது.
நானூறு. ஓகே ஓகே.
சீர் முந்தி உங்களுக்கு வந்துடும். கான்ட்ராஸ்ட் பார்டரோட இருக்கிறனால அதே மாதிரி வந்துடும். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. ம்
ஓகே. எல்லாம் பிளெயின் சாரீஸ், பார்டர் மட்டும் வரும்.
ஆமாம், ப்ளைன் சாரீஸ் இதுதான் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே.
ஓகே.
ஸோ இது எல்லாமே நானூறுரூவா கிடைக்கும். அடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா லாங் பார்டர்.
ம்.
So one side long border, மேலே ஷார்ட் பார்டராக வரும்.
ஓகே.
இது ஐநூறுரூவா ரேஞ்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்து கான்ட்ராஸ்ட் முந்தியாக வந்துடும் உங்களுக்கு.
ஐநூறு. முந்தி வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது.
இந்த
ஓகே. ஓகேண்ணா.
ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. மாம்பழ கலர் வேணும், மாம்பழ கலர் இருக்குது.
ஆ ஓகே. அப்படியே கலர்ஸ் மட்டும் காட்டுங்கண்ணா. இந்த கலர்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே
கலர்ஸ் நிறையா இருக்கும், அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் கலர்ஸு.
ஓகே.
ஸோ வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஆன்லைன் கா ஆக்சுவலாக இது ஆன்லைன் ஃபேமஸான சாரீஸ் இது.
Oh, online famous sarees.
So sarees வந்து சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு கலெக்ஷன்ஸ்.
ஓகே
அடுத்து பார்க்குறது செல்ஃப் டிசைனில் வித் ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீஸ் இது. இதில் வந்து ப்ளவுஸ் தனியாகவே வந்துடும் உங்களுக்கு. இது ஹண்ட்ரட் கவுண்ட்டில் ஒரு வேக்ஸ் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய சாரீஸ் இது.
ஓகே.
ஸோ ப்ளவுஸ் தனியாகவே வந்துடும்.
Okay. Hundred count cotton saree, pure cotton, Sungudi cotton.
ஆமாம், cotton sarees, pure cotton இது, சுங்கடி cotton. இதுலேயுமே Colours பாருங்க, நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது.
இது ரேட் எவ்வளோண்ணா?
இது ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு.
ஐநூற்றி ஐம்பது. ஓகே.
ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான் உங்களுக்கு வரக்கூடிய கலர்ஸ் எல்லாம்.
ம்.
ஸோ இதுலேயுமே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்குறது தௌசண்ட் புட்டால ஒரு கலம்கரி பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. ஒரு மல்மல் ஃபினிஷிங், சாஃப்ட் ஃபினிஷிங்லேயே உங்களுக்கு கலம்கரி பார்டரோட வரும்.
ஓகே. ம்.
இது எல்லாமே தௌசண்ட் புட்டா உங்களுக்கு, த்ரெட் புட்டா இது.
ஓகே. தௌசண்ட் புட்டா.
ஆமாம், வித்து ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன் இது.
ஓகே ஓகே.
ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் டென் தான், ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஐநூற்றி பத்து ரூபா.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஃபேன்டா கலர்.
சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே, வைப்ரண்ட்டான கலர்ஸ்.
ஸோ சாரீக்கு சாரீ வந்து அந்த பார்டர் மாறுபடும், அப்படியே பார்டரோட டிசைன்ஸ் மாறும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. Kalamkari border.
ம் இதுலேயுமே colours நிறையா இருக்குது உங்களுக்கு.
Okay ஓகே.
பார்க்க பார்க்க க்ரீன் இது,
ம். ஓகே.
க்ரீன்.
ம்.
ஸோ வித் ப்ளவுஸோடய வரும் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது எம்போஸ் காட்டன் ஸ்டைலில் வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ நெட்டட் சாரின்னு சொல்லுவோம் உங்களுக்கு. ஃபேன்சியில் பார்த்துருப்போம்.
ம்.
ஸோ இது வந்து காட்டனில் உங்களுக்கு. ஸோ சிங்கிள் லேயரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த நெட்டட் டிசைன்ஸ் உங்களுக்கு.
ஓகே.
வித்து ப்ளவுஸோடய வரும் உங்களுக்கு. ஐநூற்றி பத்து ரூபா ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஐநூற்றி பத்து.
இதுவுமே ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடும்.
இது என்ன காட்டன்னு?
இதுவுமே சுங்குடியிலேயே.
சுங்குடி காட்டன்லேயே.
ஸோ இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. டிசைன்ஸும் உங்களுக்கு மாறிக்கிட்டே வரும் இதில்.
ஓகே.
இதுவுமே ப்ளவுஸோட ஒரு கலெக்ஷன்.
ம். ஓகே.
ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு பாந்தினி பேட்டர்னில் ஜரி செக்கில் டை அண்ட் டை பண்ணது உங்களுக்கு.
ம்.
வித் ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீஸ் இது.
ஓகேண்ணா.
இதுலேயுமே கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. முந்தியுமே
ஓகே. ஓகே.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி வந்துடும். சரி பாருங்க.
ப்ளவுஸோடு வந்துடுது.
ஆமாம், இது ப்ளவுஸ் பகுதி, இது முந்தி பகுதி.
ஓகே. ஓகே. இதெல்லாம் எவ்வளோண்ணா?
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது தான் உங்களுக்கு ரேஞ்சு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஐநூற்றி முப்பது. ம். ஓகே.
எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான் உங்களுக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் சுங்குடியில் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அடுத்து நம்ம செட்டிநாடு காட்டன் பார்ப்போம்.
ஓகே. ஆ வாங்கண்ணா.
ஸோ இந்த சைடு வந்து செட்டிநாடுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னா கோவை காட்டன் சொல்கிறது, நெகமம் காட்டன் சொல்லுவோம்.
நெகமம் காட்டன்
வித்து ப்ளவுஸோடய வரக்கூடிய சாரீஸ் இது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரீ, காட்டன் சாரீஸில் அறுநூற்றி தொண்ணூறுபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அறநூற்றி தொண்ணூறு.
தொண்ணூறு. இதில் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வரும், செல்ஃப் டிசைன்லேயும் வரும் உங்களுக்கு.
ம். ஓகே.
ரன்னிங் ப்ளவுஸாக தான் வரும் உங்களுக்கு. ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. டார்க் சார்ட், லைட் சார்ட் அந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் வரும்.
ஓகே. ம். கோவை காட்டன்
ஆமாம், கோவை காட்டன்ங்கிறது தான். ஸோ இப்போ பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காமிக்கக்கூடிய எல்லா கலெக்ஷனுமே மினிமம் நாலு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
மினிமம் நாலு பீஸ் எடுக்கணும்.
ஆமாம், எதுவுமே சிங்கிள் சாரீ கிடையாது.
ஓகே.
எல்லாமே ஃபோர் பீசஸ் கம்பல்சரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படி எடுக்க முடியாது எல்லாமே.
அண்ணா இப்போ வந்து இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, இதில் ரெண்டு அந்த மாதிரி எடு. Okay.
ஏன்னா செட் வைஸ் பார்க்கும்போது ஒன்றுத்துலேயே பத்துலேருந்து பதினஞ்சு கலர்ஸ் வரனால ஒரு செட்டுன்னு சொன்னால் அதுதான் கணக்கு.
Okay.
ஆனால் நம்ம கேஎம் சீரீஸில் சின்ன வியாபாரிகளை ஊக்கப்படுத்துறதுனால நாலு சாரி எடுத்தால் போதுங்க மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
Okay. Okay. Okay.
சரி, ஒவ்வொரு ஐட்டத்துலையுமே கம்பல்சரி நாலு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நாலு எடுக்கணும்.
ஆமாம்.
ஓகேண்ணா.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது செட்டிநாடு கலெக்ஷன் இது எல்லாமே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மினி செக் இது,
Okay. Mini check. Okay.
அதில் த்ரெட் பார்டர் இது. அஞ்சரை Metre saris இது.
Thread border. ம்.
ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இது.
ஓகே.
இதுலையுமே கலர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும். பார்க்குறது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸ் தான்.
ஓகே. எல்லாமே வைப்ரண்ட்டான கலர்ஸாக இருக்குது.
ஆமாம், எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான்.
ஓகே.
ஸோ வித்தவுட் ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீஸ் இது ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்குறது உடல் பேடு பிளைன் சொல்கிறது.
ம்.
ஸோ இந்த டிசைனே வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஜிக்ஸாக் ஃபினிஷிங், இந்த த்ரெட் ஒர்க் தான் இது எல்லாமே.
ஓகே.
ஜிக்ஸாக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ டாப் அண்ட் எண்டில் கொடுத்துட்டு மிடில்லையும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இந்த கலெக்ஷன் சூப்பராக போயிட்டுருக்கு. இதுலேயுமே கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது இதில் பாருங்க.
ஓகே. சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது.
ஸோ இது எல்லாமே ஃபேன்சி காட்டன் இது.
ஓகே.
பியூர் காட்டன்லேயே ஒரு ஃபேன்சி ஸ்டைலில் கொண்டு வந்துட்டுருக்கோம்.
ஃபேன்சி ஸ்டைலு
ஐநூற்றி ஐம்பது தான் உங்களுக்கு எதுவுமே ரேஞ்சு.
ஐநூற்றி ஐம்பது தான்.
ஆமாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது சரஸ்வதி கட்டன் சொல்லிட்டு செக்குடில் உங்களுக்கு காப்பர் பார்டரில் வரும் உங்களுக்கு.
ஓகே. காப்பர் ஜ இது ஜரியாண்ணே?
ரொம்ப மைல்டாக கொடுத்துருவாங்க. ஆமாம், ஜரி பார்டர்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் மாறும். அப்படியே அந்த பார்டர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா டான்ஸிங் கேலு, அதே மாதிரி மாங்காய் டிசைன்ஸ், ஃப்ளோரல் டிசைன் மாதிரி நிறைய வரும்.
ஓகே. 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 மாங்காய். ம். ம்.
இதுவுமே உங்களுக்கு ஐநூற்றம்பது ரேஞ்சில் தான் வருது இது எல்லாமே.
ஓகே.
ஸோ அடுத்து வந்து ப்ளைன், ப்ளைனில் கோபுர பார்டர்.
ஓகே.
இது எல்லாமே ஆல் டைம் ஃபேவரட் எல்லாருக்குமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போகக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது.
ஆ.
ஓகே.
ஸோ கான்ட்ராஸ்ட் முந்தி இது வந்துடும் உங்களுக்கு. பார்டர் கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி சீர் முந்தியாக தான் வரும், கோடு முந்தி தான் வரும். இதில் இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது.
ஓகே, நிறையா எல்லாமே பிளெயின் சாரீஸ் தான்.
ஆமாம், சாரி பிளைன், பார்டர் மட்டும் பிக் கோபுரம் சொல்கிறது, பெரிய கோபுரம் வரும்.
ஓகே, கோபுர பார்டர், பெரிய கோபுரம் சாரீ.
அடுத்து இது ஒரு கபாலி கட்டம்.
ஓகே.
ஸோ கபாலி கட்டங்கிறது பாலமலம் கட்டம் சொல்கிறது. இந்த மாதிரி செக்கில்ட்ட செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
ம்
எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான்.
ஓகே.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா.
ஸோ இது எல்லாமே ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சு தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஐநூற்றி ஐம்பது தான். அந்த பிளெயின் எவ்வளோண்ணா?
ஆமாம், அதே ரேஞ்சு தான்.
அந்த பிளெயினும் ஐநூற்றி ஐ ஐநூற்றி ஐம்பது தான்.
அதுவும் ஐநூற்றம்பது ரேஞ்சு தான். கலர்ஸ் நிறையா இருக்குது. டேரெக்டாக வந்து பார்க்கும்போது நிறையா பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே, எக்கச்சக்கமாக இருக்குது கலர்ஸ்லாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செக்குடுலேயே கோபுர பார்டர் இந்த மாதிரி.
ஓ, செக்ஸ்லேயே வந்துடுது. ஓகே.
ஆமாம், இது செக்கில் ரிப்பன் கோபுரம்னு சொல்கிறது.
ம்
ரொம்ப கெட்டியாக இருக்கும் பார்டர் உங்களுக்கு.
Okay okay.
Single லேயராக பார்க்கும்போது ரொம்ப கெட்டியாக இருக்கும்.
ஆ, ரிப்பன் கோபுரம்.
ஆமாம், டபுள் சைடுமே அந்த கோபுர பார்டர் வந்துடும் இந்த மாதிரி.
ஓகே
ஸோ இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாமே வெரைட்டிஸ் தான் கலர் உங்களுக்கு. எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான் வரும்.
ஓகே.
பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் இதில்.
ஓகே.
ஸோ இன்னும் கலர் நிறையா மேலே இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்
எது வேணாலும் இதில் வந்து எந்த மாதிரி வேணாலும், எந்த கலர் வேணாலும் பார்த்து நாலு பீஸ் கூட சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை செட் வைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அடுத்து பார்க்குறது காப்பர் ஜெரி கட்டம்.
காப்பர் ஜரி கட்டம்.
இது வந்து ஆல் டைம் ஃபேவரேட் சொன்னால் எப்போவுமே சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். நல்லா ஃபாஸ்ட் மூவாக ஒரு கலெக்ஷன். இதில் வந்து த்ரீ டைப் ஆஃப் செக்குடு வரும் உங்களுக்கு.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இது பெரிய கட்டம், இது ஒரு டைப் ஆஃப் செக்குடு உங்களுக்கு, அண்ட் மினி செக் இது.
ம் ஓகே. ஆ, இது ஒரு செக்கு. ஓகே, எல்லாமே கலந்து வருது.
இது எல்லாமே காப்பர் பார்டர் தான். ஆமாம், பார்டர் காப்பர் பார்டரில் வந்துடும்.
பார்டர் மட்டும் காப்பர்.
பார்டருமே வந்து சாரிக்கு சாரி வித்தியாசப்படும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
பார்க்குறீங்க யானை பார்ட்ரு, இலை பார்ட்ரு, ஃப்ளோரல் design, இந்த மாதிரி இது எல்லாமே அதில் சேர்ந்து தான் உங்களுக்கு.
okay
கலர்ஸ் நிறையா இருக்குது.
okay
டேரெக்டாக வந்து பார்க்கும்போது நிறையா கலர்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி தாமரை பார்டர், இது எல்லாமே ஐநூற்றம்பது ரேஞ்சு தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ ரேஞ்சுண்ணா? ஐநூற்றி ஐம்பது.
அடுத்து நம்ம பார்க்குறது கட்டத்தில் ஜரி பார்டர். இது வந்து டிஃப்ரெண்ட்டான கட்டம் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
பெரிய பெரிய கட்டமாக இருக்கும். அதில் மினி செக் இருக்கும்.
அதில் மினி செக். ம் ஓகே.
பார்டர் எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் மட்டும்தான் வரும். இதில் பூ பார்டர் மட்டும்தான்.
ஓகே. ம் ம்
ஸோ கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரும்.
ஓகே.
ஸோ வெறும் ஐநூற்றம்பது தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஐநூற்றி ஐம்பது தான். ஓகே.
அடுத்து பார்க்குறது ரெட்டுலேயே வரக்கூடியது செக்குடில் நூல் பார்டர்.
ம் த்ரெட் ஜரி நூல் பார்டர்.
ஜரி வேண்டாம், நூல் பார்டர் கேட்குறவங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்குது.
ம்
ஸோ இதுவுமே அஞ்சரை மீட்டர் சாரீஸ் தான்.
ஓகே ஓகே.
ஸோ இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க,
ஓகே.
இது இப்படி வரக்கூடிய கலர்ஸ் தான் அது.
ஓகே.
எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவாக போகக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். இதுவுமே ஐநூற்றம்பது ரேஞ்சு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஐநூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஆமாம், அடுத்து பார்க்குறது குண்டுமணி செக்னு சொல்கிறது.
குண்டுமணி செக். ஓகே.
ஸோ அதில் வந்து உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் வந்துடும்.
Mini check,
ம். ஓகேண்ணா.
டபுள் கலர் காம்பினேஷனில் மினி செக்கில் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து ரெண்டு டைப்பாக வருது உங்களுக்கு. பார்டர்லெஸ் மாதிரி வரும் உங்களுக்கு, பார்டரோடையும் வரும் உங்களுக்கு.
ம்.
ஸோ எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும்.
ம் ம். ஓகே.
இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு இதுவுமே.
ம்.
ஸோ இதுவுமே ஐநூற்றம்பது ரேஞ்சு தான் உங்களுக்கு.
ம்.
அடுத்து பார்க்குறது சுங்கடி காட்டன்.
ஓகே.
இது வந்து சுங்கடியில் நம்ம பார்த்துருப்போம், பியூர் சுங்கடி காட்டனில் இதே பேஸ் பேட்டர்னில். இது வந்து செட்டிநாடுல போட்டிருக்கு.
ஓகே.
ஜரி செக்கு, ஜரியிலேயே பார்டர் வந்து அன்னம் பார்டர் வச்சு வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
மயில் பார்டர் வரும், இல்லை அன்னம் பார்டர் வரும்.
ஓகே.
கான்ட்ராஸ்ட் பார்டர் தான். ஸோ ஜரி செக்கில் வரக்கூடிய சாரீஸ் இது செட்டிநாடு காட்டன், ஐநூற்றம்பது ரேஞ்ச் இது. இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான்
ஓகே.
இந்த மாதிரி.
ம்.
ஸோ இது நல்லா சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு கலெக்ஷன் இது. அடுத்து நம்ம பார்க்குறது செக்ஸ்லேயே ஜரி பார்டர், இந்த டைப் ஆஃப் செக்குடு வரும் இது.
ம்.
ஸோ கான்ட்ராஸ்ட் ஜரி பார்டர் தான் உங்களுக்கு.
ம். ம்.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி வரும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான்.
ம்.
நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் அது. ஸோ இதுவுமே ஐநூற்றம்பது ரேஞ்சு தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் தான் கொண்டு சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா லாபம் பார்க்கலாம்.
ஓகே.
அடுத்து வந்து செல்ஃப் டிசைன்லேயே வரக்கூடிய சாரீஸ் இது.
ம். ஓகே.
செக்குடில் செல்ஃப் பார்டர் இது.
செல்ஃப் பார்டர்,
அதுவுமே நூல் பார்டர் உங்களுக்கு.
நூல் பார்டர் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்னா?
இதுவுமே ஐநூற்றம்பது ரேஞ்சு தான் உங்களுக்கு.
ஐநூற்றி ஐம்பது தான்.
இந்த மாதிரி வரும்.
ஓகே.
ஸோ செல்ஃப் டிசைன்னால வந்து கான்ட்ராஸ்ட் பார்டராக இருக்காது, செல்ஃபாகவே வந்துடும் உங்களுக்கு இது.
ஓகே.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது லுங்கி டைப் ஆஃப் செக். இது வந்து இந்த செக்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் செக்காக இருக்கும், லுங்கி டைப் செக் சொல்கிறது.
Lungi type check saree. Okay.
So சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது கலர்லேயும் வரும், ஒயிட் பேஸ்லேயும் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது எல்லாமே கலர்ஸ் தான். So நூல் பார்டர் தான் இதுவுமே நல்லா போயிட்டுருக்கு இதுவுமே.
Okay. ம். ஓகே. ஜரி பார்டரும் இருக்குது, நூல் பார்டரும் இருக்குது.
ஆமாம், நூல் பார்டர் ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் தான் இதுவும் கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது சூப்பரான ஒரு சரி உடல் புட்டா.
ம். உடல் புட்டா.
இது பார்த்திங்கன்னா பார்டர் ப்ளைனாக உங்களுக்கு ஒரு லைன் வந்து உங்களுக்கு டிஷ்யூ லைன் வந்துடும். ஸோ மிடில் வந்து புட்டா வந்துடும்.
Okay.
So full plain இல்லாமல் உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும் மிடில்.
ஓகே. ஓகே.
ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் சிங்கிள் கலராக கிடைக்கும், இல்லை டபுள் ஷர்ட் ஷைனிங்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி பார்டர் கான்ட்ராஸ்டாக தான் வரும்.
ஓகே.
ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரான கலர்ஸ் தான்.
ம்.
இது டிஃப்ரெண்ட்டாக கோபுர பார்டர் வந்திருக்கு.
ம்.
இல்லை இந்த மாதிரி கோபுர பார்டர் இல்லாமலும் ப்ளைன்னாலும் இந்த மாதிரி வரும்.
ம். ம்.
ஸோ இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான் ரேஞ்சு.
ஓகே.
நிறைய கலெக்ஷன் இருக்குது. அஞ்சரை மீட்டர் சாரீஸ் இது. ரேட்டுமே ஐநூற்றம்பதுலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ம்.
அடுத்து பார்க்குறது ப்ளைன். ப்ளைனில் மூணு ரெண்டு மூணு டைப் வச்சுருக்கோம் நம்ம.
Plain sarees.
ஸோ இது வந்து கங்காயம்னு சொல்கிறது உங்களுக்கு.
Okay. ஓகே. ம்.
காப்பர் ஜெரி பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. இதுவுமே சிங்கிள் இல்லை டபுள் கலர் ஷைனிங்கில் வந்துடும் பாருங்கள்.
ம். ஓகே.
ம் ஓகே.
ஸோ சூப்பரான இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. கலர்ஸ் காமிக்கிறேன். எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான். நல்லா மூவபிள் கலெக்ஷன் தான் இது எல்லாமே இந்த மாதிரி.
ம் ஓகே.
ஸோ இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு கலெக்ஷன் தான். இதுவுமே ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சிலேருந்து கிடச்சிட்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பார்டர்லேயே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்ன் வந்திருக்கு.
ம்
இந்த மாதிரியான டைப் பார்டர் வந்துருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இதுலாமே லைட் அண்ட் டார்க் நிறைய காம்பினேஷனில் இருக்குது கலரு இந்த மாதிரி.
ஓகே.
ஸோ இதுவுமே ஐநூற்றம்பது ரேஞ்சு. அடுத்து உங்களுக்கு ஜரி வேண்டாம், நூல் பார்டர்னா நூல் பார்டரும் கிடைக்கும் உங்களுக்கு. நூல் பார்டருமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த மாதிரி இது இது ஜரி கிடையாது, நூல் தான் அது.
ஓ, நூல் தான்.
ஆமாம்,
ம் ஓகே
சில்வர் கோல்டு காம்பினேஷனில் இது எல்லாமே நூல் ஒர்க்கு தான்.
Okay okay.
அந்த மாதிரி கிடைக்கும். இதில் நிறைய பார்டரும் வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு.
இதெல்லாம் ரேட் எவ்வளோண்ணே?
இது ஐநூற்றம்பது ரேஞ்சிலேருந்து தான், ஐநூற்றம்பது தான்.
ஐநூற்றம்பது தான். அந்த கங்கா யமுனாவும் ஐநூற்றம்பது தான்.
ஸோ பிளைன்ஸ் நிறையா பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
அடுத்து வந்து செக்குடில் இது ஒரு பேட்டர்ன், கோர்வைன்னு சொல்கிறது,
ம்
பார்டர் கோர்வைன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாரீ தனியாகவும் பார்டர் தனியாகவும் நெஞ்சு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறது.
ஓகே
ஸோ டிசைன் சூப்பராக இருக்கும்.
ஓகே
இதுலையுமே டார்க் கலர், லைட் கலர் இந்த மாதிரி நிறைய ஷேட் கிடைக்கும்.
ஓகே. ஜாயினிங் தெரியாது.
ஆமாம், தெரியாது அந்த உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ கலர்ஸ் நிறைய இருக்குது. இது மிடில் த்ரெட் ஒர்க்கும் டாப்பில் வந்து ஜெரி ஒர்க் இருக்கும்.
Okay okay.
So இது ஒரு பேட்டர்ன்.
இது எவ்வளோண்ணா? இதுவும் ஐநூற்றம்பது.
இது வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
அறநூற்றி ஐம்பது. ம்
சாரி, அறநூற்றி எழுபது அறநூற்றி எழுபது.
அறநூற்றி எழுபது. ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ருத்ராட்ச பார்டர்னு சொல்லுவாங்க.
ருத்ராட்ச பார்டர்.
கான்ட்ராஸ்ட் பார்டரோட, டபுள் சைட் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபது. இதுவுமே கோர்வை கட்டம் தான், உடல் கோர்வை ஜாயிண்டிங் தான் வரும்.
ஓகே.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷன் இருக்குது.
ம்
ஸோ டிஃப்ரெண்ட் பார்டர் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே
செக்குடில் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. இது எல்லாமே உங்களுக்கு அறநூற்றி எழுபது அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கிடைக்கும்.
ஓகே. உடல் கோர்வை.
ஆமாம், உங்களுக்கு இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. இது விசுவாசம் டூ கட்டம், கட்டத்தில் இந்த பார்டரோட வரும் இந்த மாதிரி ஒரு pattern.
Okay.
So three layer வரும். எல்லாமே வந்து த்ரெட்டு தான் அது. செக்குடில் ஒரு லைன் கொடுத்த மாதிரி த்ரெட் லைன்லேயும் கொடுத்து பார்டர் வந்து த்ரெட் பார்டர் தான் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது ஐநூற்றி அறுபது ரூபா ரேஞ்சு வரும் உங்களுக்கு.
ஐநூற்றி அறுபது.
ஆமாம், இது ஒரு பேட்டர்ன். அதே மாதிரி இது வந்து மெஹந்தி சேரீன்னு சொல்கிறது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் த்ரெட் ஒர்க்கு தான்.
Okay, full thread work. Okay.
So இந்த மாதிரி லேயர் லேயராக கொடுத்துருவாங்க ஃபுல்லாக.
ம்
எல்லாமே வந்து ரவுண்ட் சர்க்கிளில் வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஸோ ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறநூறுபா ரேஞ்ச் இது.
அறநூறுபா.
இதுலையுமே கலர்ஸ் நிறையா இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
ஸோ மோஸ்ட்லி இப்போ எல்லாம் செட்டிநாடு காட்டன் பார்த்தாச்சு.
ஓகே.
அடுத்து அருப்புக்கோட்டை காட்டன் பார்க்கலாம்.
இது வந்து அருப்புக்கோட்டை காட்டன்.
ம்
ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது எல்லாமே பிரிண்ட் புட்டா காட்டன் சரின்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
எல்லாமே த்ரெட் ஒர்க்கில் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
சரி, இது ஒரு பேட்டர்ன், இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும்.
ம்
ஸோ கலர்ஸ் நிறையா இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். இதில் அடுத்த ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது.
ம்
இது நானூற்றி முப்பது ரூபா ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதுவுமே பிரிண்ட் புட்டா காட்டன் தான்.
ஓகே.
இது வந்து காப்பர், ஆமாம், டபுள் டபுள் கலர் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ்.
டபுள் பார்டர். ம்
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே. இதெல்லாமே முந்நூற்றி நாற்பது தான்.
ஆமாம், சாரி, இது நானூற்றி முப்பது உங்களுக்கு. ம் இதில் ஜரி பார்டர் வரதுனால உங்களுக்கு ரேஞ்ச் மாறும் அப்படியே.
நானூற்றி முப்பது. ஜரி பார்டர். ஓகே.
இதுலேயுமே வந்து செக்குடு வேணாலும் செக்குடு டைப் இருக்குது. இது நானூற்றி இருபது தான்.
ஓ, இதிலே செக்குடு. ம் ஓகே.
ஆமாம், காப்பர் பார்டரோட செக்குடு டைப்பு. இது வந்து நானூற்றி இருபது ரேஞ்சு தான். இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது இந்த மாதிரி.
ஓகே.
ஸோ இது எல்லாமே அருப்புக்கோட்டையில் நிறைய டிசைன்ஸ் மாறிட்டே இருக்குது. இதுலேயுமே வந்து ரிப்பன் கோபுரம் நம்ம சொல்லியிருப்போம், அதே பேட்டர்ன் இது.
ஓகே. ரிப்பன் கோபுரம். ஓகே.
ஸோ இதில் வந்து நானூற்றி இருபது உங்களுக்கு வரும்.
ஓகே. நானூற்றி இருபது. இது எல்லாமே ஹண்ட்ரட் கவுண்ட் தானேண்ணே இதெல்லாம்?
டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஆ இது எல்லாமே வந்து இதில் வரும்போது உங்களுக்கு வந்து கவுண்ட் மா வேரியேஷன் மாறும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா இதே இந்த பியூர் காட்டனில் போகும்போது ஒரு ரேட்டு மாதிரியாகும், அருப்புக்கோட்டையில் வரும்போது ஒரு ரேட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து செக்குடு,
ஓகே.
செக்குடில் ஜரி பவுடரோட வரக்கூடியது நானூற்றி இருபது ரூபா வரும்.
ம் ஓகே.
இதுலேயுமே கலர்ஸ் நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க.
ம் ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே அருப்புக்கோட்டை கலெக்ஷனில் வந்துடும்.
இதெல்லாமே அருப்புக்கோட்டை கலெக்ஷன்ஸ்.
அடுத்து வாயில் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் மாடலில் ரொம்பவே கம்மியான ஒரு டிசைன் இருக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மெரூன் மட்டுமே வரும்.
Okay.
Full and full Kalamkari டிசைனாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ கேட்லாக் சாரி இது அஞ்சரை மீட்டர் சாரீஸ் வெறும் இரநூத்தி எண்பதுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே.
இது வந்து ஆமாம், ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரீஸ்.
இரநூத்தி எண்பது தான்.
இது ப்ளவுஸ் கிடையாது, ஹாஃப் அண்ட் ஹாஃப் வரனால இந்த மாதிரி சாரீ மாதிரி.
Okay. Half and half model.
ஆமாம்.
Okay. ஓகேண்ணா.
ஸோ இது வந்து மெரூன் மட்டும்தான் வரும். இது எல்லாமே மெரூன் ஷேடர் மட்டும்தான் வரும்.
ஓகே.
வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம்
ஸோ அதர் ஷேட் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன். இரநூத்தி எண்பது, முந்நூறு, முந்நூற்றி எண்பது இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்.
ம்
இந்த மாதிரி கேட்லாக் காட்டன் சாரீஸ் வந்துடும்.
ஓகே. இதெல்லாம் கேட்லாக் காட்டன்.
ஆமாம், இதுலேயே உங்களுக்கு வாயில் சாரீஸில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே.
வாயில் சாரீஸில்.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து.
ஆமாம், starting range two ninety five.
Okay.
Designs நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது, ஸ்டாக் மாறிக்கிட்டே இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான்.
ஓகேண்ணா.
அடுத்து இதுலேயே வந்து குவாலிட்டி ஜாஸ்தியாக உள்ளது.
ஓகே.
குவாலிட்டி வந்து அடுத்த ரேஞ்சு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாயில் சாரீஸ் இது ஈரோடு வாயில் இது.
ஈரோடு வாயில் முந்நூற்றி இருபது.
ஆ ஆமாம், இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ டிசைன்ஸ் நிறையா இருக்குது இதில்.
ஓகே, நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ஸோ வாயில் சாரீஸில் நிறைய பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. செக்குடு டைப்பு, ஃப்ளோரல் டிசைன், எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இது பூரா வாயில் சாரீஸ் தான் உங்களுக்கு.
ஓகே. ம்
Floral designs,
okay
so இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே வாயில் சாரீஸ் தான். அஞ்சரை மீட்டர் சாரீஸ் வரும். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ஓகே
இது போக காட்டன் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஓகே ஓகேண்ணா
ஸோ டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. உங்களால் வர முடியலன்னா ஸ்க்ரீன் தர ஆன்லைன் நம்பர் கூட கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, thank you.
So நீங்கள் வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM Sarees. விளக்குத்தூணில் ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம KM Sarees இருக்குது. ஸோ இது வந்து காட்டன் கடை இல்லைங்க, காட்டன் கடல் அந்தளவு உங்களுக்கு வந்து காட்டன் வெரைட்டிஸ் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் நேராக வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் KM Sareesோட நம்பர் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குது, என்ன மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்குது, என்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வியாபாரிகள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக செக் அவுட் பண்ணி பார்த்து கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் உங்களுக்கு இருக்க பட்ஜெட்டை வச்சு நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போய் நீங்கள் வீட்டில் இருந்தே கூட சாரீ கலெக்ஷன் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை சின்னதாக கடை வச்சிருக்கீங்க, இல்லை பெரிய கடை வச்சிருக்கீங்க, நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கே வாங்கணும்னு தெரியல, இல்லை வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கே வாங்கணும்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM Sarees தான். ஸோ ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம KM Sarees இருக்குது. விளக்கு தூண் வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஏ டு பி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம KM Sarees இருக்குது. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன் அள்ளிட்டு போய் நீங்களும் வந்து ஒரு விமன் என்டர்பிரனராக ஒரு பிஸ்னஸ் முதலாளியாக ஆகலாங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.